Hi friends, welcome to our KD Creation YouTube channel. நம்மெல்லாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, அருள்மிகு பழனி முருகன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து வேண்டிக்கிட்டு எல்லாம் நடக்கும்னு சொன்னாங்கங்கிறத கேட்டு நான் வந்து ஃபஸ்ட் டைம் முருகன் கோயிலில் இப்போ பார்க்கறது வந்திருக்கேன். இதுதான் மலை அடிவாரம் போக போகிற வழி. போக போக கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு வந்து மலை அடிவாரம் போயிட்டு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஓகே,
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பழனி மலை அடிவாரம். நல்ல கூட்டமாக தான் இருக்குது. ஈஸியாக பார்த்தலாம்னு நினச்சிட்டோம். மேலே போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. பார்த்தலாம்னு நினைக்கிறோம்.
இப்போ மேலே வந்துட்டேன். மேலேருந்து பார்க்கும்போது இப்படி கட்டடங்கள்லாம் சின்னதாக இருக்குது பாருங்கள். மேலே ஏறி வர்றது கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் முருகனை பக்தியை நினச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், நல்லதாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அங்கே பக்கத்தில் பார்த்தா ஒரு ஏரி மாதிரியும் தெரியுது, அழகாக இருக்குது பார்க்கவும். அதை ஜூம் பண்ணி பார்க்கவும் இன்னும் சிறப்பாக தெரியுது. நீங்கள் வந்துட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்து எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வழி தெரியாது. கண்டினியூவாக பக்திங்கிற பேரில் வேகமாக வரணும்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் கஷ்டப்பட்டு கால் வலிக்குதுன்னு வருத்தப்பட வேணாம். இருந்தாலும் பொறுமையாக நின்று எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சூப்பராக வரலாம். அருமையான இடம், பார்க்க கண்டிப்பாக வாங்க. மலை மேலே ஏறி வந்துட்டோம். இதுதான் முருகன் கோயில். இது உள்ளே அந்த கவுண்டர் போகுது பாருங்கள். இதில் வந்து 10 ரூபா, 20, 100 ரூபான்னு கவுண்டர் இருக்குது. நம்ம இப்போ எடுத்துருக்கிறது 10 ரூபா டிக்கெட்டு. இப்போ டிக்கெட் எடுக்கிற இடம் இப்போ காட்டுறோம் பாருங்கள். இதுதான் டிக்கெட் கவுண்டரு. அதை எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போகணும். வாங்க போகலாம். இந்த முருகன் அருளால் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. சிறப்பாக முடிஞ்சதும் அதை பார்த்துட்டு இறங்கி வந்துகிட்ருக்கோம். இங்கே ஃபோன் அலௌடு கிடையாது. ஃபோன் அலௌடு இல்லைங்கிறதால நீங்கள் சைலண்ட் போட்டு பாக்கெட்டில் வச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். கீழே வந்து ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்குதுங்க. சப்பல் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு 1 ரூபா 2 ரூபா விற்கிற பொருளை எல்லாத்தையும் போட்டு ஒரு 250 ரூபா 300 ரூபா கிட்டத்தட்ட பில்லை போட்டுருவாங்க. அதனால் கவனமாக கீழே வந்து இப்போ அந்த பூஜை பொருள், அந்த அபிஷேக பொருள்னு சொல்லி கொடுக்குறது வந்து எங்கேயும் போயிடாதீங்க. கோயில் பக்கத்துலேயே உள்ளே வந்தால் கம்மியான விலையில கோயில்லையே உள்ளே மேலே வந்தாலும் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸ்கேம் நிறைய நடக்குது. தெரியாதவங்க ஃபஸ்ட் டைம் வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்க. குதிரை வண்டி இருக்குது, அதுவும் பார்த்து கவனமாக இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.